அஸ்ஸலாமு அலைக்கும். Dindigul AK biryani master YouTube channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்னைக்கு இப்போ எங்கே இருக்கோம்னா, திண்டுக்கல் பக்கத்தில் பஞ்சம்பட்டின்னு ஒரு ஏரியாவில் இருக்கோம். ரொம்ப கம்மி தாங்க, ஒரு 150 கிலோ மட்டன் பிரியாணி செய்ய வந்துருக்கோம். தேக்ஸா இதில் தான் சோறாக்கணுட்டாங்க. திண்டுக்கல்லேருந்து தேக்ஸா கொண்டு வந்துட்டோம் நம்ம. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கட்டப்பா வெங்காயம் உரிச்சுட்டு இருக்காரு, அவரையும் பாருங்க. ஏன்னா வராட்டி சங்கடப்படுறாப்புல. அதனால மெயினாக என்ன எடுக்கிறீங்களா இல்லையா கேமராமேன், கட்டப்பா எடுத்துருங்க.
கட்டாயம்.
ஆமா.
பல்லாரி வெங்காயம் 1 கிலோ ரைஸ் சட்னி சாப்பாட்டுக்கு எல்லாத்தையும் சேர்த்து உரிச்சிட்டு வெட்டணும்.
ஆ ஆ
வெட்டி முடிச்சுட்டு அப்புறம் வட்டா இதெல்லாம் கழுவி அடுப்பு ஏற்றணும்.
ஆ
அடுப்பு ஏற்றி 3 மணிக்கெலாம் கறி வந்துடும்.
ம்
7 மணிக்கெலாம் காலையில் 7 மணிக்கெலாம் சாப்பாடு கொடுக்கணும்.
ம்.
ஆனால் நல்ல நல்லா சமைச்சு கொடுத்துட்டு நல்ல பேர் வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டே இருக்கணும். தானா?
கரெக்டு தான்.
அப்படியே எடுத்தது போதும். அந்த ஓபிஎஸ் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் பேட்டி வரணும்.
அத்தா, எனக்கு ஒரு டவுட்டு. நம்ம கம்பெனி பேர் என்ன?
நம்ம கம்பெனி பேர் ஏகே கம்பெனிப்பா.
என்ன company?
AK AK.
AK company.
நம்ம ஓபிஎஸ் வந்திருக்காரு, அவரை போய் பேட்டி வாங்கிட்டு வந்துருங்க. அவர் என்ன விவரம்னு சொல்லுவார் பூரா. கேட்டு வந்து என்கிட்ட சொல்லுங்க.
சரி.
அப்படியே போட்டாரு தராரு வேலை பார்க்குறாரு அப்படியே பொறுப்பா.
இருந்து தேக்ஷா கொண்டு வந்துட்டாங்க. மொத்தம் 3 தேக்ஷா, 50 50 50, 150 கிலோ. இப்போ வந்து எம்டி வட்டா இருக்குது. இதில் நம்ம அளவு சாமான்கள் எல்லாத்தையும் இறக்கிக்கலாம். வாங்க, எப்பயும் போல் புதினா, பெரிய வெங்காயம், எண்ணெய், நெய்யை உடச்சி ஊற்றிக்கலாம்.
தம்பி நேற்று மாதிரி இல்லை தம்பி, இன்னைக்கு வித்தியாசமாக செய்ய போகிறோம். என்ன காரணம்னா, 50 கிலோ அரிசிக்கு 8 லிட்டர் எண்ணெய் 5 லிட்டர் நெய் ஊற்றுவோம். இன்னைக்கு 5 லிட்டர் எண்ணெய் 5 லிட்டர் நெய் ஊற்ற போகிறோம். என்ன காரணம்னா, கொழுப்பு ஒவ்வொரு ஒட்டாக்கும் 3-3 கிலோ கொழுப்பு போட போகிறோம்.
இது கொழுப்பா மாஸ்டர்?
இது கொழுப்பு. ஆட்டில் மட்டும் 150 கிலோ ஆட்டில் 10 கிலோ கொழுப்பு இருக்குது.
இவ்வளோ இருக்கு.
அதனால 3-3 கிலோ கொழுப்பு ஒவ்வொரு ஒட்டாக்கு நம்ம இறக்க போகிறோம்.
3 3 கிலோ கொழுப்பு.
ஆமாம், ஒவ்வொரு ஒட்டாக்கு இறக்குறாலும் அந்த 3 லிட்டர் எண்ணெய் குறைக்கிறோம், 5 எண்ணெய் ஊற்றுறோம், 5 நெய் ஊற்றுறோம்.
ஆஹா,
வாங்க அடிச்சு நொறுக்குவோம்.
நல்லா பசப்பா இருக்கும். ஏன் மாஸ்டர்?
ஆமாம், பசப்பு பிரியாணி சொல்கிறாங்களே, பசப்பு பிரியாணி தான் பசப்பு பிரியாணி.
அது அருமையாக இருக்கும் மாஸ்டர் கொழுப்புனா.
வாங்க.
ஏன் மாஸ்டர் இந்த மாதிரி போடுறோமே 3 தேக்ஸாக்கும் முன்னாடியே கொழுப்பு போடுற, கொழுப்பு போட்டு வேக விடுறப்ப டேஸ்ட் எதுவும் மாறுமா கொழுப்புனால?
கொழுப்புனால டேஸ்ட் கூடுமே தவிர கொழுப்புனால டேஸ்ட் குறையாது.
இப்போ குறையாது.
குறைய 100% கூட தான் செய்யல, 100% குறையாது.
ம்.
ஏத்தா உனக்கு கொழுப்பு இருக்கா?
கொழுப்பு இல்லை.
இவர்கிட்ட கொழுப்பு இருக்காரு, என்கிட்ட வேணா இருக்கு கொழுப்பு.
நிறையா இருக்கு.
ஆமா, என்கிட்ட கொழுப்பு இருக்கு, அவர்கிட்ட கிடையாது. எப்படி பாத்தியா, என்னையவே சத்தாக்கிறாரு.
ஏ சார் அப்படியே அம்பளுக்கிறாரு பார்த்தீங்களா பேச்சுவாக்கல.
ஆமா, கட்டப்பா என்னைய சத்தாக்கிறாரு பாருங்க.
கட்டப்பா கட்டப்பா
கொட்டி விடுங்க, கொட்டி விடுங்க, கொட்டி விடுங்க.
இருப்பா,
கட்டப்பா பேசுங்க மக்கள்கிட்ட. ஹாய் சொல்லிருங்க, ஹாய் சொல்லிருங்க மக்களுக்கு.
சொல்லுப்பா. ஹாய்,
நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுருங்க.
எப்படி இன்னைக்கு சாப்பாடு அவ்வளோ சூப்பராக அமைஞ்சு?
நம்ம இன்னைக்கு வந்து மிட் நைட் பிரியாணி தான் செய்ய போறோம். என்னன்னா இப்ப 2 மணி தான் ஆகுது மணி.
மணி கட்டாயம் 2 மணி
கரெக்டாக 2 மணி ஆகுது. நம்ம 2 மணிக்கு அடுப்பு பத்த என்ன காரணம்னா 7 மணிக்கு சாப்பாடு கேட்டிருக்கேன்.
சொன்ன மாதிரி 7 மணிக்கு.
அதான் நம்ம 2 மணிக்கு அடுப்பு பத்த வச்சுட்டு இருக்கோம். பாத்தீங்களா, இவருங்க தால்ச்சாங்க அடுப்பு பத்த வச்சு ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. எல்லாம் மிட் நைட் பிரியாணி இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். 7 மணிக்கு காலைல சாப்பாடு சார்பா. அதனால அந்த வேலை அதான் புதினா விடுங்க.
அந்த கொழுப்பு மேலே தாங்க இப்போ நம்ம புதினாவே போடுறோம். உங்களுக்கு அளவு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா 3 50 கிலோ தான் போடுறோம்.
இந்த வள்ளிக்கிட்ட
அதனால 50 கிலோ நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அப்படி அளவு தேவைன்னா நம்ம சேனலில் 50 கிலோ வீடியோ செக் பண்ணி பாருங்கள். நம்ம அளவுலாம் சொல்ல போகிறது இல்லை. இன்னைக்கு எப்படி சமைக்கிறோன்றதை மட்டும் தான் பார்க்க போகிறோம்.
அது நெய் இருக்கு, மூணுலையும் ஒவ்வொரு இது சக்கரை கொடுங்க நெய். ஆ சரிம்மா,
அருமையான திண்டுக்கல் பிரியாணியை இன்னைக்கு பஞ்சம்பட்டியில் செய்ய போகிறோம். பஞ்சம்பட்டி திண்டுக்கல் தான் இருந்தாலும் நொறுக்கி விட போகிறோம்.
பஞ்சம்பட்டில் நொறுக்கி விட போறோம். என்ன மாதிரி நீங்க ஒருத்த மாதிரி அவர் உட்காந்து டக்க டக்க டக்க.
NSK Ganesh நெய்யை அப்படியே ஊற்றிக்கலாம்.
அச்சா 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 அச்சா. கேட்டாருங்க, 60 பால் தான் கேட்டாரு.
பல்லாரி வெங்காயம் கொட்டிக்கலாங்க.
ராஜா மூணு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு வாளி என்ன இறக்குங்க ராஜா.
மக்களே, ஃபங்க்ஷனுக்காரங்க நிற்கிறாங்க. இவரை நீங்கள் ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ராமர் மட்டன் ஸ்டால் அப்படின்னு சொல்லி நம்ம பஞ்சம்பட்டியில் கறிக்கடை வச்சுருக்காங்க. அந்த அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷனில் தான் நம்ம இப்போ சமைக்கிறோம்.
ம்
மட்டன் பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்ட்ரக்சராக இருக்குது பார்த்தீங்களா நல்லா. இப்போ வந்து எண்ணெய் 5 லிட்டர் ஊற்றிக்கலாங்க கரெக்டாக. முன்னாடி சொன்ன மாதிரி எண்ணெயை குறைச்சிட்டோம், கொழுப்பை கூட்டிட்டோம்.
ட்ரைக்கு 12 1 லிட்டர் 12.
3க்கு 3 வழியே வரும்.
துணியும் இல்லை, வேலை துணி இங்க இருக்கு.
ம் ம்
இந்த விறகு இருக்கு பாத்தீங்களா, அது வெளியே போட்டு வருவோம்.
ஆ இம்பார்ட் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி விடு.
இந்த ரெண்டு அடுப்பு பத்த வச்சுருங்க ராஜா. அந்த அடுப்பு விட்டுருங்க. வைமா வைமா, இடம் இல்லைம்மா, இடம் இருந்தால் தான் வைக்க முடியும். இடம் இல்லை.
எடுத்துருவோம், வந்துடுவோம். நீ வண்டி எடுத்தீங்கன்னா எடுத்துருவோம் நாங்கள். ஏன்னா வண்டி இந்த வட்டா தனியாக இருக்குங்க, அந்த வட்டா தனியாக இருக்குங்க. ஆமாம், ரெண்டையும் இது பண்ணிடுறாங்க.
புதினா வெங்காயம் பொன்னிறமாயிருச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 400 கிராம் மிளகாத்தூள்.
மூடு நீ நாளைக்கு
மிளகாத்தூள் படர்ந்ததற்காக கிண்டிக்கலாங்க. தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி வணங்குறக்காண்டி கிண்டிக்கலாம். அடுப்பு எப்படி கொந்தளிச்சு எரியுது பார்த்தீங்களா? அங்கிட்டு தால்ச்சா இருக்குங்க. மட்டன் கொட்டிக்கலாங்க. 50 கிலோ கறியை பரப்பி விட்டுக்கலாம்.
தண்ணி ஓட போகிறேன்.
இப்போ வந்து ஒரு வாரம் தண்ணி ஊற்றிடலாங்க.
கொஞ்சம் கறி கொஞ்சம்
கறி வந்து பெரிய கறி, கொஞ்சம் முரட்டு கடா. ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க முரட்டு கடாவை எப்படி வேக வைக்கிறதுன்னு. அவங்களுக்கான வீடியோவாக இது இருக்கும். இது வந்து முரட்டு கடா, அதனால் தண்ணி ஒரு வாளி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் உப்பு 1.75 கிலோ போட்டு நம்ம மூடியை போட்டுடலாம். போட்டு நல்லா கறி வேகட்டும். வேக்காடு கொடுத்து அதுக்கப்புறம் மசாலா போட போகிறோம். இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் டைமாக இருக்கும் இந்த வீடியோ, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காண்டி தான் இந்த மாதிரி நம்ம எடுக்கிறோம். அப்படியே 3/4 கிலோ போட்டுடலாங்க. 1.75 கிலோ ஆயிடுச்சா? இப்போ வந்து மூடியை போட போகிறோம். மூடியை போட்டாச்சு. இப்போ மூடியை திறந்தவங்க நல்லா ஆவி வந்துச்சு. மூடியை திறந்துருக்கோம். அப்படியே கிண்டலாம். மாஸ்டர் கிண்டுறாரு பார்த்தீங்களா? அதாவது நெருப்பு பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருக்கு.
கைக்கு வச்சுக்கோங்க. பாக்குறீங்களா?
இப்போ வந்து மூடியை திறந்துட்டோம். மூடியை திறந்து இப்போ ஒரு கிண்டு கிண்டுறோம். ஆவி நல்லா அடிக்குது, நல்லா கொதிச்சிச்சு. இப்போதான் கிண்டுறோம்.
ஐயா தண்ணி எடுங்க.
கொஞ்சம் பாருங்க.
நகண்டுருச்சான்னு பார்க்கறது. லைட்டாக நகண்டுருச்சு. நீ மசாலா போட்டுக்கலாம்.
நகண்டுருச்சுங்க. இனி மசாலா போட்டுடலாம். பாருங்க கறியை பாருங்க. அவ்வளோதாங்க.
மசாலா தூத்தாட்டா?
மக்களே, இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா போடுறோம்.
ஏன்னா மசாலா வேணும்ல.
ஆமாம், மசாலா வேகணும். கறியும் அதோட சேர்ந்து வெந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ வந்து மசாலா போட்டுடலாம். தயிர் முதல் கொண்டு எல்லாமே இருக்குங்க மசாலாவில்.
ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றி விட்டுருங்க.
இப்போ வந்து மசாலா பரப்பி விட்டுடலாங்க.
போதும் போதும்.
மக்களே பார்த்தீங்களா, தண்ணியை பார்த்தீங்களா? ஒரு அரை டம்ளர் தான் இருக்கும், அந்த அளவுக்கு தான் தண்ணி ஊற்றுறோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம ஒரு வாளி தண்ணி ஊற்றிருக்கோம். கிண்டி விட்டாச்சு. இனி வந்து மசாலா வேகட்டும், நம்ம மூடியை போட்டுடலாம்.
ஓகே ஆயிடுச்சா? சரியா?
மக்களே கறி வந்துருச்சு. அதனால் உலைக்கு தண்ணி ஊற்றிட்டோம். கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கோம். மூடியை போட்டு அதுக்கப்புறம் உலை கொதிக்கட்டும். கறி வந்துருச்சு பாருங்க. வந்துருச்சு பார்த்தீங்களா? சூப்பராக வந்துருச்சு கறி.
சில்பட்டி மாதிரி
இப்போ வந்து மூடியை போட்டுடலாம். அரிசி ஊற போட்டாச்சுங்க. கறியை உலை கொதிக்குது. அரிசி அள்ளிடலாம். அரிசியை கொட்டிக்கலாங்க. அரிசியை போட்டாச்சு, கிண்டிக்கலாம். இப்போ தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் கிண்டலாம். தண்ணி ட்ரை ஆகிடுச்சுன்னா தம் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு அரிசி போட்டோம். ரெண்டாவது ஒன்றுக்கு வந்து உலை கொதிக்குதுங்க. இப்போ வந்து லெமன் ஊற்றிக்கலாங்க. 35 பழம்.
5.
மக்களே அரிசியை போட்டு கிண்டிக்கிட்டு இருக்கோம். நல்லா ட்ரை ஆகட்டும் தண்ணி, அது வரையும் கிண்டலாம். தம் போட்டுடலாங்க. அரிசியுடைய பக்குவத்தை பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
அந்த மூடி இந்த கரண்டியை நல்லா பவுண்டர் போட்டு கழுவி சொல்லு.
தம் ஆயிடுச்சுங்க. தம் போகிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இப்போ வந்து தம் போட்டுக்கலாம் நம்ம. 2 தேக்ஸாக்கு தம் போட்டாச்சுங்க. மக்களே பீர்னி ரெடி ஆயிடுச்சு.
தூங்காதனால அதான் அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்காங்க.